Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Japanese anime series Fire Force season three episode twelve, அதாவது ஃபைனல் எபிசோடு தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபைனல் எபிசோடுக்கு தகுந்தபடி இந்த எபிசோட் வர்த்தியாக தான் இருக்கும். இதோட கண்டினியூஷன் பார்ட் டூவை வந்துட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஜனவரியில் தான் வந்து ரிலீஸ் பண்ணுறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆர்வமாக முடிச்சுட்டு நெக்ஸ்ட் ஜனவரி வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Fire Force season three episode twelve, அதாவது ஃபைனல் எபிசோடு. எல்லாரும் சூசைட் பண்ணி உடம்பு சரியில்லாமல் இறந்து போவாங்க. பட் எல்லாரும் பார்த்து பயப்படுறது ஃபயர்னால இறந்து போகிறது அப்படின்னு சொல்லி ஒரு பேக்ரவுண்ட் வாய்ஸ்.
கடல்
கடலுக்குள்ள இருந்த ஒரு மிஸ்டீரியஸ் பில்லரோ ஒரு ரோபோட்டோ வரவும் என்னால் தான் பறந்து போய் ஹெல்ப் பண்ண முடியும். நம்ம ஹீரோ மட்டும் அந்த இடத்துக்கு வரான். பில்லர் மேலே ஜெகர்நாத் அட்டாக் பட்டா வால்கனோ வெடிச்சிரும். நம்ம ஹீரோ போய் அதை தடுத்து மயங்கிட்டான். ஃபயருங்கிற எவாஞ்சலிஸ்ட் சேர்ந்த டெஸ்ட்ராயர் வந்து நம்ம ஹீரோவை தூக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோவோட தம்பி ஷோ வந்துட்டு நம்ம ஹீரோவை காப்பாற்ற வரான். என்ன இது ஆரோ அப்படின்னு சொல்லி ஃபேரி பார்த்துட்டு இருக்கான். ஆரோ அங்கே வந்திருக்காளா, பட் அவ ஏமிங் சரியில்லைன்னு சொன்னா இல்ல அவ கரெக்டாக தான் ஏம் பண்றா அப்படின்னு ஷோ அந்த ஆரோவை மிதிச்சு தான் வந்து கடல் மேல பறந்து இந்த இடத்துக்கு வரான். தேர்ட் பில்லரா அப்படின்னு சொல்லி ஃபேரி இவனை பாக்குறான். அவன் கிராவிட்டி பவரை யூஸ் பண்ணும்போது ஷோ இப்போ அப்படியே தண்ணியை நோக்கி கீழே விழ போறான். ஆரோ டக்குன்னு ஹெல்ப் பண்றான். ஆரோவோட அந்த ஆரோவை மிதிச்சு மிதிச்சு தான் ஷோ வந்து அந்த இடத்துல காத்துல பறந்துட்டு இருக்கான். கிராவிட்டியை யூஸ் பண்ணி வானத்தை நோக்கி ஷோவை அவன் விழ வச்சா ஆரோ டக்குன்னு ஆரோவை யூஸ் பண்ணி ஷோவை காப்பாத்துறா. ஷோவும் தன்னோட டைம் ஸ்டாப் பவரை யூஸ் பண்ணி ரெண்டு துண்டா அவனை வெட்டிருந்தான். பட் ஃபேரிக்கு எதுவுமே ஆகல. இங்க ஈங்கா வந்து ரொம்பவே ஹாப்பியா இருக்கா. அப்படி என்ன ஃபியூச்சரை பாத்தீங்க இவ்வளோ ஹாப்பியா இருக்கீங்கன்னு அந்த ப்ரொடெக்டர் கேட்கவும் எனக்கான ஃபியூச்சரை பார்த்துட்டா நீங்கா சொல்லவோ ஓ சாவ போறதை பாத்துட்டீங்களா அப்படின்னு வா கேட்டா இல்ல அதை விடவும் இன்ட்ரெஸ்டிங்கா ஒன்று நடக்க போது நான் எக்ஸைட்டடா இருக்கேன் நீங்கா சொல்றா. இந்த கான்ட்ரோ உண்மையிலேயே ஹைஜிமாவோட ஸ்ட்ராங்கஸ்ட் சோல்ஜர் தான் அப்படின்னு ஆகுன் பார்க்கும்போது நம்ம ஹீரோ தொங்கிட்டு இருக்கிறதையோ பாக்குறான். டே ஆகுன், கம்பெனி எயிட்டோட ஆளுங்க துரோகிங்க, அவங்கள ஏன்டா காப்பாத்த போறேன்னு கூட இருக்கிற ஒருத்தன் கேட்டா ஷீன்ரோ அப்படி கிடையாது கேப்டன் ப்ளீஸ் ரெஸ்கியூ பண்ண பெர்மிஷன் கொடுங்கன்னு கேட்கவும் அந்த கம்பெனி ஃபோரோட கேப்டனும் பெர்மிஷன் கொடுக்குறான். ஷீன்ரோவை காப்பாத்தலாம் அப்படின்னு ஆகுன் போனா ஒயிட் லார்ட் ஆளுங்க அங்கே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அவன் பாடி அப்படி இல்யூஷனா மாறுச்சு அப்படின்னு ஷோக்கு ஒண்ணுமே புரியல. இப்போ உனக்கு ஏன் மேல இன்ட்ரெஸ்ட் வருதா, நான் உன்னோட ப்ரொடெக்டரா இருக்கேன்னு சொன்ன நீ தான் அந்த ஆரோவை செலக்ட் பண்ணியிருக்க. எல்லா பிசிக்கல் ஆப்ஜெக்ட்க்கும் ஒரு புல்லிங் ஃபோர்ஸ் உண்டு. பட் எந்த ஆப்ஜெக்ட் பெருசா இருக்கோ அதை நோக்கி தான் கிராவிட்டி இழுக்கும். பட் நான் ஹீட்டை யூஸ் பண்ணி அந்த புல்லிங் ஃபோர்ஸை ஒரு ஆப்ஜெக்ட்டுக்கு அதிகமாக ஆக்குறேன். ஏன்னா நான் ஹீட்டை அப்ளை பண்றது அதோட ஆட்டம்ஸ்க்கு, அது அதோட மாலிகுல் ஸ்ட்ரக்சரையே சேஞ்ச் பண்ணும். அப்படி பண்றது மூலியமா என்னால லைட்டையே பெண்ட் பண்ண முடியும். அதனால தான் காத்துல இருக்கிற என்னோட ரிஃப்ளெக்ஷனை நீ தலைகீழா பாக்குற அப்படின்னு நான் சொல்றேன். பட் இவ்வளோ பவர் ஒன்ட்ட இருக்குன்னா உன்னாலையும் டோலா பஸ்ட்டை யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு ஷோ கேட்கவும் எஸ்ஆல மட்டும் தான் டோலா பஸ்ட்டை யூஸ் பண்ண முடியும்னு நினைக்காத.
பில்லர் தள்ளி
நீ உன்னோட கார்டியனா என்ன சூஸ் பண்ணி இருந்திருக்கலாம். பட் ஒரு பில்லரா உன் டியூட்டியை நீ பண்ணாம இப்படி வந்து தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்கியே. அந்த ஆரோ அப்படி ஒன்றும் பவர்ஃபுல் கிடையாது, நீ அவளை சூஸ் பண்ணதுக்கு என்ன சூஸ் பண்ணி இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபேரி சொல்றான். நம்ம ஹீரோ மேல இருந்து கீழே விழவோ டைமை ஸ்டாப் பண்ணி ஷோ நம்ம ஹீரோவை கரெக்ட் கூட்டிட்டு போயிருந்தான். ஓகன் வந்துட்டு என்ன இவன் காணாம போயிட்டான் அப்படின்னு சொல்லி பார்த்து ஒயிட் கிளாட்ல எப்போ குழந்தைங்களெல்லாம் சேர்த்தாங்க அப்படின்னு சொல்லி அவன் ஷோவை பார்க்கறான். பிரதர் அப்படின்னு ஷோ நம்ம ஹீரோவை தொட போனா ஹே நீ யாரு அப்படின்னு அவன் வந்து கேட்கவும் ஷோ டக்குன்னு மறைஞ்சு போயிருந்தான். ஸோ ஓகன் தான் நம்ம ஹீரோ போய் எழுப்ப போறான். இங்க காண்ட்ரோ அந்த டைட்டனை துண்டு துண்டா பிச்சுட்டு இருக்கான். ஃபைனலி நான் என்ஜாய் பண்ற அளவுக்கு நீ வீக்கா மாறிட்ட அப்படின்னு சொல்லி காண்ட்ரோ நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். ஒரே அட்டாக்ல டைட்டனையே துண்டு துண்டா ஆக்கிட்டான். ஸோ ஒரு வழியா டைட்டன் பிரச்சனை முடிஞ்சுது. பட் எங்க சிஸ்டர் ஐரிஸ் வந்து டோலா பிளானட் கூட கனெக்ட் ஆகுற மாதிரி அவளுக்கு தெரியுது.
அந்த மொத்த டவரும் இப்போ அப்படியே ஒரு மாதிரி பிளாக் கலர்ல மாறிட்டு இருக்கு.
ஆமா
ஐரிஸ் எங்க போனா அப்படின்னு சொல்லி டாமிக்கு தேடிட்டு இருக்கா. ஃபைனலி நம்ம எதிர்பார்த்த அந்த மொமெண்ட் வரப்போகுது அப்படின்னு அந்த யோனா சொல்றான்.
இப்போ
ஒரு பிளாஷ்பேக் காமிக்கிறாங்க. இருநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி கிரேட் கேட்டக்லிசம் ஃபெயில் ஆயிடுச்சு. டோலா பிளானட்டை எர்த்து கூட கனெக்ட் பண்ணலாம் ட்ரை பண்ணதுல வெறும் பூச்சிங்களால மட்டும்தான் அந்த வேர்ல்ட்ல இருந்து இங்க வர முடிஞ்சிருக்கு. பட் எல்லா ஹியூமன்ஸும் சாவல, ஒன்னு ரெண்டு பேர் சர்வைவ் ஆயிருக்காங்க.
யோ
உங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜை வச்சு இவங்க என்ன டெவல்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி யோனா பார்த்துட்டு இருக்கான். இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி அவளை கொல்லான்னு போனா அவகிட்ட டோலா பஸ்ட் இருக்கிறத அவன் சென்ஸ் பண்றான். கிரேட் கேட்டக்லிசம்ல சர்வைவ் ஆன சில மக்கள்ல ரஃபேல் ஸ்மித்துங்கிற ஒருத்தன் லீடரா இருந்த மக்களை வந்து வழி நடத்த நினைச்சான். அவனோட பாதையை நான் சூஸ் பண்ணலான்னு எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி யோனா ரஃபேல் சொன்ன கொண்டுட்டு அவனோட மூஞ்சியை இவன் எடுத்துக்கிறான்.
யோ
ஹியூமன்ஸ் கிட்ட நிறைய நாலேஜ் இருக்கு, அவங்கள இன்னும் கொஞ்சம் வளர விட்டோம்னா கிரேட் கேட்டக்லிசமை கரெக்டா பண்ண அவங்களோட அறிவு யூஸ் படும் அப்படின்னு சொல்லி தான் அமட்டராசோ அப்படின்னு குட்டியா ஒரு டிவைஸை பில்ட் பண்ணி ஹியூமன்ஸுக்கு ஏற்ற மாதிரி ரிலீஜியஸை கொஞ்சம் பொய்யா கலந்து உங்க எல்லாருக்கும் விடிவு காலம் பிறந்துருச்சு, இதுதான் அமட்டராசோ, இது உங்க வாழ்க்கையை மாத்து அப்படின்னு அந்த குட்டி பொண்ணை உள்ள அடைச்சு அவளோட டோலா பஸ்ட் தான் இவங்க யூஸ் பண்றாங்க.
தோ
டு not open அப்படின்னு சொல்லி அந்த பெட்டிக்கு மேல வேலை எழுதி வச்சிருக்காங்க.
லேங்க
லேஜியனை வச்சு ஹோலி சோல் டெம்பிள்னு ஒன்று கிரியேட் பண்ணி மக்களை கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அப்ப யோனா ஆரம்பிச்சு வச்சது தான் இது எல்லாமே. எங்க சிஸ்டர் ஐரிஸ் வந்து ப்ரே பண்ணிட்டு இருக்கும்போது அவ டோலா லிங்க்ல கனெக்ட் ஆகுற மாதிரி காமிக்கிறாங்க. கடலுக்குள்ள இருந்து வந்த மொத்த பில்லரும் வந்துட்டு இப்போ பிளாக் கலர்ல மாறிடுச்சு. ஃபேரி அது மேல நின்று ஏதோ பண்ணவும் நம்ம ஹீரோ வந்துட்டு இங்க டோலா வால்ட்டுக்குள்ள கண் முழிக்கிறான். டோலா லிங்க்ல கனெக்ட் ஆயிருக்குனா பட் இது யார் கூட நம்ம ஹீரோ பார்த்தா, ஹே எப்படி இருக்க, பாத்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு ஈங்கா வந்து நிக்கிறா. ஜெகநாத் நான் ஸ்டாப் பண்ணி அப்படியே மயங்கிட்டேன், அதான் இப்படி கிடக்குறானா நம்ம ஹீரோ கேட்கவும் கேட்டக்லிசம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இது வெறும் ஆரம்பம் தான் சொல்லுவோம், உனக்கு அதை பத்தி ஏதோ தெரியுமா நம்ம ஹீரோ கேட்டா.
கேட்
எனக்கும் இதான் ஃபர்ஸ்ட் டைம், எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ஈங்கா கேட்டா. உன்னாலதான் ஃபியூச்சரை பார்க்க முடியும்ல, ஒழுங்கா சொல்லு நம்ம ஹீரோ கேட்டா. இருநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த கேட்டக்லிசம் பத்தி டீட்டெயில் நமக்கு தெரிஞ்சாதான் இந்த கேட்டக்லிசம் நம்மளால தடுக்க முடியும். என்னால ஃபியூச்சரை மட்டும் தான் பார்க்க முடியும், பட் நீ உன் ஸ்பீடை யூஸ் பண்ணினா உன்னால பாஸ்ட்டுக்கு போக முடியும்.
பாஸ்
பாஸ்ட் கேட்டக்லிசமோட விஷயங்களை பார்த்து நம்ம இதை தடுக்கலாம்னு சொல்லவும், பட் என்னால அது முடியுமா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டா. ஆல்ரெடி நான் உன் ஃபியூச்சரை பார்த்துட்டேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பாஸ்ட்டுக்கு போறோம், அண்ட் நீ என்னையவோ சேர்த்து தான் அங்க கூட்டிட்டு போற, ஆல்ரெடி நடக்க போற ஃபியூச்சர்ஸை உன்னால மாத்த முடியாது, ஸ்பீடை யூஸ் பண்ணுவ அண்ட் என் மேல லவ்ல விழுந்துருவ, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிருவோம், நான் இந்த ஃபியூச்சரை பார்த்தேன் அப்படின்னு வா சொல்றா.
நான் சூப்பர்
கெட்டியா பிடிச்சிக்கோன்னு ஈங்காவோட அந்த டோலா லிங்கை யூஸ் பண்ணி நம்ம ஹீரோவும் சூப்பர் ஃபாஸ்ட்ல போறான். ஸோ ஈங்காவும் நம்ம ஹீரோவும் சேர்ந்து இப்போ ரெண்டு பேருமே டைம் டிராவல் பண்றாங்க. எங்க இருக்கோம் நாங்க பார்ட்டிகல்ஸ் மாதிரி மாறிட்டோம், ரொம்ப ஸ்பீடா போறோம். கிரேட் கேட்டக்லிசம்க்கு முன்னாடி இந்த வேர்ல்டு இப்படிதான் இருந்ததா அப்படின்னு சொல்லி பழைய காலத்து ஜப்பானை இவங்க பாக்குறாங்க. மக்கள் நார்மலா இருக்காங்க, ஹியூமன் கம்பஷன் எதுவுமே இல்ல, டிவி ஸ்போர்ட்ஸ் entertainment மக்கள் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த எல்லா விஷயங்களையும் அப்படியே இவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க.
People.
பழைய வேர்ல்டு இது ரொம்பவே அழகா இருக்கு, இதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. இவ்வளோ இன்ஃபர்மேஷனும் என் மண்டைக்குள்ள போறது அப்படியே என் மண்டை வெடிக்கிற மாதிரி இருக்கு, எனக்கு ஒரு மாதிரி தலை சுத்துது, நான் அப்படியே பைத்தியமா போயிருவானா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கான். பார்க்கிங் லாட்ல நின்றுட்டு இருந்த ஒரு கார் திடீர்னு இன்னைக்கு பாத்திக்கிச்சு அப்படின்னு சொல்லி நியூஸ்ல சொல்லிட்டு இருக்காங்க.
ஹியூமன்
ஹியூமன் கம்பஷன் நடந்த அறிகுறியா அந்த இடத்துல இல்ல, மிலிட்டரி இதை இன்வெஸ்டிகேட் பண்றாங்கன்னு நியூஸ்ல சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பில்லர் வந்து மூணு மாசத்துல இன்னும் அஞ்சு பில்லர் வந்துட்டு நியூஸ்ல சொல்லவும், என்னது மூணு மாசம் ஆயிடுச்சா, அஞ்சாவது பில்லரா அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. நம்ம ஹீரோ டைம் டிராவல் பண்ணதுல எதையும் சேஞ்ச் பண்ணிட்டானா, அவனோட ஹேர் கலர் டிஃப்ரெண்டா இருக்கு, அண்ட் மூணு மாசம் கழிச்சு தான் நம்ம ஹீரோ வந்துட்டு ரிட்டர்ன் வந்திருக்கான். என்ன நடக்க போகுது அப்படிங்கறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் எபிசோட் வந்துட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஜான்வரியில தான் ரிலீஸ் ஆகும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. இன்னொரு புது அனிமையில் ஃபர்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம்.